மகாராணி தேவி அகல்யாபாய் குறும்பர் முன்னூறாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தீபச்சுடர் யாத்திரை ராமேஸ்வரம் முதல் ஹரித்துவார் வரை நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் தீபச்சுடர் யாத்திரையானது சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி குறும்பர் தெருவில் உள்ள குறும்பர் இன மண்டபத்தில் வந்தடைந்து சிவனடியார்களுக்கு அமுது படைத்து அகல்யாபாயை தரிசனம் செய்து அகல்யாபாயின் உடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய குறும்பர் இனத்திற்கு செய்த நன்மைகள் குறித்து கலந்துரையாடல் செய்யப்பட்டு தேவி அகல்யாபாயின் அவர்களின் சாதனைகள்.